ஒரு நிமிடம் உங்கள் உயிர் நிமிடம். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் மனித சமுதாயத்திற்கு. மோதலற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் ஓட்டுநர் சமுதாயத்திற்கு. சாலையில் நடந்து செல்லும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், எதிரே வாகனம் வரும் மாறு நாம் நடந்து செல்ல வேண்டும். இப்போ நாம் நடந்து போயிட்டுருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எதிர்த்தாப்புல வண்டி வர்ற மாதிரி நடந்து போனால் அந்த வாகனம் ஏதாவது சப்போஸ் கட்டுப்பாட்டை இழந்து நம்ம மேலே மோதிச்சுன்னா நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் சாலையில் நடக்கிறப்ப எதிர்த்தாப்புல வண்டி வருமா நடங்க. இது வந்து ஒரு முக்கியமான இன்றைய தகவல்கள். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் விபத்தில்லாத ஒரு தமிழகத்தையும் இந்தியாவையும் நாம் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.